பொய்யாக குற்றம் சாட்டி துபாய் நாட்டில் 40 நாட்களாக சிறையில் தவிக்கும் கணவரை மீட்டுத் தர வேண்டும். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரிடம் மனைவி மற்றும் உறவினர்கள் மனு. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் கோடிமுனை பகுதியைச் சேர்ந்த அருள்ரீகன் என்ற வாலிபர் துபாய் நாட்டில் சுற்றுலா வழிகாட்டியாக பணிபுரிந்து வந்த நிலையில் ரஷ்யாவைச் சேர்ந்த நபர் துபாய் துறைமுகத்தில் நின்ற படகை கடத்தி சென்றதாக கூறி அதற்கு எனது கணவர் அருள்ரீகன் உடந்தையாக செயல்பட்டதாக பொய்யாக குற்றம் சாட்டி கைது செய்யப்பட்டு தற்போது 40 நாட்களுக்கு மேலாக சிறையில் சிக்கி தவிக்கும் தனது கணவரை மீட்டுத் தரக்கோரி அவரது மனைவி மேரி ஷாலின் உறவினர்களுடன் வந்து குமரி மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க புகார் மனு அளித்தார். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மத்திய மாநில அரசுகள் தவறு செய்யாத தனது கணவரை மீட்டுத் தர வேண்டும் என கோரிக்கை விடுத்து கூறியதாவது:
கோடிமுனையிலேருந்து ஹஸ்பண்ட் வந்து துபாயில ஒரு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டூரிஸ்ட் யாட்ச்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து கெஸ்ட் நினைச்சு ஒரு அக்யூஸ்டன் தெரியாம தான் ஒருத்தன் பேசினாங்க. அவங்க அந்த ஃபீல்ட்ல இருக்காங்க, அதான் அவங்க வேலை. இந்த கெஸ்ட்ட போட்டை சுத்தி காட்டி கொடுக்குறது தான் அவங்க வேலை. அவன் வந்து அவங்கள்ட்ட பேசிட்டு வேற ஒரு போட்டை திருட்டு போயிருக்கான். அவன் அக்யூஸ்டன் அவங்களுக்கு தெரியாது. திருட்டு போனதுக்கு அப்புறம் 2 நாள் கழிச்சு சிஐடி என்கொயரிக்கு வந்து ஹஸ்பண்டையும் அந்த யாட்ச்ல ஒர்க் பண்ற கேப்டனையும் 2 பேரையும் என்கொயரின்னு சொல்லி ஒரு நாள் ஃபுல்லா கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் கேட்டு ஹஸ்பண்ட் டீட்டெயில் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அவன் யாருன்னு தெரியாது, நான் இந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால ஒரு கேட்சை காட்டு கொடுத்தேன், எனக்கு கேட்சை தான் நான் காட்டு கொடுத்தேன், அங்க வேலை பார்க்குறேன், ட்ரிப்புக்கு இவ்வளோ ரூபா ஆகும்னு சொல்லி தான் எக்ஸ்பிளைன் பண்ணேனே தவிர, வேலை விஷயமா தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேனே தவிர வேற எந்த டீட்டெயிலும் நான் அவனுக்கு சொல்லல. அவன் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லி என்கொயரி முடிச்சு ஒரு நாள் ஃபுல்லா முடிச்சு வெளியே வந்தாங்க. வெளியே வந்து 1 வீக்ல, அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மந்த் லீவ் அவங்க கேட்டு கேட்டு இருந்து ஜூன்ல தான் லீவ் கிடைச்சது. ஜூன்ல அதுக்கு முன்னாடி லீவ் எடுக்க ஓனர் சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்து ஜூன் 12ஆம் தேதி ஊருக்கு வந்தாங்க. அங்க கேஸ் இருக்கான்னு எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் வந்தாங்க. ஸ்டேஷன்லயும் கேஸ் எதுவும் ஆகல, ஜஸ்ட் என்கொயரி தான் சொல்லி சொன்னதுனால ஊருக்கு வந்து 1 மந்த் முடிச்சு லீவு முடிச்சு திருப்பி அங்க போகும்போது சார்ஜா ஏர்போர்ட்ல வச்சு அரெஸ்ட் பண்ணி என்னோட 40 நாள் ஆச்சு. என்ன நாங்க ஒரு லாயர் வச்சு ஃபாலோ பண்ணோம். லாயர் வச்சு ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் அவன் ஒரு அக்யூஸ்ட் ஒரு போட்டை திருட்டு போயிருக்கான். கூட அவனுக்கு 10 பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த 10 பேர் கூட ஹஸ்பண்டையும் சேர்த்து அப்ப இவனும் பேசியிருக்கான். இவனும் அப்ப இதுல சம்மந்தம் இருக்குன்னு சொல்லி தப்பா அவங்க நினைச்சு லீவுக்கு ஊருக்கு வந்ததுனால இவங்க லீவுக்கு வாரதுக்கு ஒரு நாள் முன்னாடி அவனை கத்தார்ல அந்த அக்யூஸ்ட போட்டையும் அந்த அக்யூஸ்ட அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மறுபடியும் என்கொயரிக்கு இவங்களை தேடி வந்த நேரம் இவங்க யாட்ச்ல இல்ல. அப்ப அவன் இன்ஃபர்மேஷன் தந்துதான் நீ ஊருக்கு போயிருக்கேன்னு சொல்லி இப்ப என்கொயரின்னு சொல்லி 40 நாள் ஆகியும் இவங்க இதை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி விடாம வச்சிருக்காங்க.
அங்க என்ன ஆச்சு?
எம்பசில அங்க என்ன ஆச்சு ஏதாச்சும் இங்க அதுக்கப்புறம் ஒரு தகவலும் இல்லை.
எப்படி அங்க இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல வந்து
நாங்க எங்க எம்பிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், கலெக்டர் ஆபீஸ்லயும் கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்து 3 வாரம் ஆச்சு. இப்ப வந்து நேத்தைக்கு வந்தோம்.
எம்பி
நேத்தை வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்றது என்னன்னா, நாங்க ஜஸ்ட் கம்ப்ளைண்ட் நான் ஃபைல் பண்ண முடியும், அங்கிருந்து வார தகவலை உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம், அது அவ்வளவு மட்டும் தான் சொல்ல முடியும், அதுக்கப்புறம் வேற எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியாது, அங்கிருந்து வார இந்த தான் சொல்ல முடியும்னு சொல்றாங்க.
எம்பி ஆஃபீஸ்லயும் போனோம். அங்கேயும் சொல்லுறது, அங்கேருந்து எம்பசில இருந்து என்ன தகவல் வாரோ அதை தான் நாங்க சொல்ல முடியுமே தவிர வேற எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. நானும் ஒரு குழந்தை மட்டும்தான் இருக்கோம். எங்களை பாக்குறதுக்கு யாருமே இல்லை. ஹஸ்பண்ட் மட்டும்தான் உண்டு. அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னு இதுவரை ஒண்ணுமே தெரியல. எப்பவாவது பேசுவாங்க. லவ் மேரேஜ் தான். எந்த ஃபேமிலி சப்போர்ட்டிங் இல்ல, பினான்சியல் சப்போர்ட்டிங் இல்ல. வாடகை வீட்டுல தான் இருக்கோம்.
இப்ப அங்க இருந்து பேசுனாங்களா? உங்கள்ட்ட ஏதாவது பேசுனாங்களா?
எப்பவாவது பேசுவாங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி பேசலாம். பேசும்போதெல்லாம் என்னால இங்க இருக்க முடியல, எப்படியாவது வெளியில எடுங்க, நான் எந்த தப்பும் செய்யல. இப்போ எம்பசில இருந்து வந்திருக்க டீட்டெயில் என்னன்னா, இந்த ஏதோ அதுல எம்பசி கிடக்கு, ஒரு டீட்டெயில் இருக்கு, அதை நான் காட்டுதேன், ஒரு டீட்டெயில் இருக்கு. அப்ப அது உண்மையான இது இல்ல. அந்த ஒரு கேஸை போட்டு 10 பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப அவங்க டீட்டெயில் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனாலதான் கன்ஃபியூஸ் ஆகுது. இவங்க ஒரு தப்பு. அதுல வந்து ஒரு லேடி அந்த போட்டை எடுத்துட்டு போனதுக்கு தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க கள்ள பாஸ்போர்ட்ல வந்திருக்காங்க. அப்ப அதுதான் இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. அப்ப அதனால இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சாதான் விடுவோம் அப்படின்னு. அப்போ லாயர் அப்ரோச் பண்ண அப்புறம் ஃபீஸ் கேட்ட ஃபீஸ்னா கடன் வாங்கி லோன் எடுத்து இருந்த மாதிரி எல்லாம் கொடுத்து நம்ம காசுக்கு 60,000 ரூபாய் ஃபீஸ் கட்டி லாயர் வச்சு மூவ் பண்ணேன். லாயர் ப்ராப்பரா எந்த டீட்டெயில்ஸும் சொல்லல. அதனால இப்போ மேற்கொண்டு லாயரை வச்சு பார்க்குற அளவுக்கு என்னால முடியாது. அதனால இந்த கவர்மெண்ட்ல இருந்தா எம்பசி வழியா ஏதாவது பண்ணி அவங்கள வெளியில எடுக்கிறது எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
சரி, உங்க பேரு?
மேரி சாஜினி.
dhinatamil, மாற்றத்தின் ஆரம்பம்.